யாழ்ப்பாணத்தில் தன்னுடைய கணவனை வன்முறை கும்பல் ஒன்றை ஏவிவிட்டு கொலை செய்ததாக குறிப்பிட்ட மனைவியையும் அவருக்கு உதவி செய்ததாக ஒரு இளைஞன் ஒருவரையும் போலீசார் கைது செய்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் ஒன்று யாழ்ப்பாணத்திலே பதிவாகி இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக இந்த காணொலியிலே நாங்கள் விரிவாக பார்க்க போகின்றோம். அதனையும் விட இன்னும் இரண்டாவது செய்தியாக இன்னொரு செய்தியையும் பார்க்க போகின்றோம். அதாவது என்ன அப்படின்னா, கடந்த ஞாயிற்றுக்கிழமை மன்னார் மாவட்டத்தில் ஒரு இளம் தாயொருவர் உயிரிழந்த சம்பவம் ஒன்று நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். அந்த காணொலியை வந்து என்னால் அந்த நேரம் பதிவு செய்ய முடியாமல் இருந்தது. ஆனால் தற்பொழுது இந்த விடயத்தை எதற்காக சொல்கின்றீர்கள், இதுதான் நாங்கள் கேள்விப்பட்ட விடயமாயிற்றே, இது அதுவும் சென்ற வாரம் நடந்ததாயிற்றே, அதை ஏன் இப்போ இப்பொழுது சொல்கின்றீர்கள் என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கின்றது. அது என்ன என்றதை இந்த காணொலியில நீங்கள் விரிவாகவே பார்க்கலாம். இந்த காணொலியில இந்த இரண்டு செய்திகளையும் பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. யாழ் ஐடி ஹப் பெருமையுடன் நடாத்தும் Y G C innovation festival இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டு மூன்று நான்காம் திகதிகளில் யாழ்ப்பாண நூலகத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண மத்திய கலாச்சார நிலையத்தில் நடைபெற இருக்கின்றது. இதே நிகழ்வு சென்ற வருடமும் நடைபெற்றிருந்தது, இந்த வருடமும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இனோவேஷன், டெக்னாலஜி, அது மட்டுமல்லாமல் என்டர்பிரினர்ஷிப் போன்ற இந்த மூன்றையும் மக்கள் மத்தியில கொண்டு செல்கின்ற ஒரு நடவடிக்கையை மேற்கொள்கின்ற ஒரு விதமாக யாழ் ஐடி ஹப் முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்ட நடவடிக்கையாகத்தான் இந்த ஒரு ஃபெஸ்டிவல் நடைபெற இருக்கின்றது. இதனை ஃபெஸ்டிவல், அதாவது திருவிழா என்று சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு திருவிழாவில என்னையெல்லாம் எதிர்பார்ப்பீங்களோ அத்தனையுமே இந்த இடத்துல கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சிறுவர்கள் முதல் பெரியோர்கள் வரை உங்கள் அனைவருக்குமே மிக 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 பயனுள்ள விதத்துல இது வந்து பயனுள்ள ஒரு விதமாக உங்களுக்கு அமையும். ஆகவே கட்டாயமா நீங்க எல்லாருமே வாங்க, பயன்பெற்று செல்லுங்க. அது மட்டுமல்லாமல் நானும் வருவேன், மறக்காம நீங்களும் வந்துருங்க. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த முதலாவது செய்தி தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட சம்பவம், அதாவது யாழ்ப்பாணத்துல அவர் ஒரு ஒரு குடும்பஸ்தரனுடைய மனைவி ஒருவர் அவரை கொலை செய்ததற்கு எவ்வாறு காரணமானார் என்கின்ற ஒரு சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இந்த சம்பவம் எப்பொழுதுதான் நடந்தது, இது நாங்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்லி கூட நீங்கள் யோசிக்கலாம். இந்த சம்பவம் வந்து கடந்த ஜூன் மாதம் மூன்றாம் திகதி அளவில் தான் நடந்திருக்கின்றது. ஆனால் அந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக எனக்குமே செய்திகள் வெளியிட்டதாக நினைவில்லை. இருந்தாலும் இந்த செய்தியை இப்பொழுது சொல்வதற்கான காரணங்கள் இருக்கின்றது. குறிப்பிட்ட இந்த ஜூன் மாதம் மூன்றாம் திகதி அன்று வெளி மாவட்டத்திலிருந்து ஒரு வாகனம் ஒன்று வந்து அதுல வந்து நிறைய கோழிகள் ஏற்றி கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஏற்றி கொண்டு வந்து இந்த உயிரிழந்த குடும்பஸ்தருக்கு விற்றுவிட்டு அவருக்கு வந்து கொடுத்து விட்டு அவர்கள் வந்து மீண்டுமாக அந்த வாகனம் அங்கிருந்து சென்று விட்டது. ஆனால் அந்த வாகனம் சென்றதும் வெளியிலே ஏதோ சத்தம் கேட்கின்றது என்று சொல்லி குறிப்பிட்ட குடும்பஸ்தர் வீட்டிற்கு வெளியே வந்து பார்த்திருக்கின்றார். என்ன சத்தம் கேட்கின்றது என்று சொல்லி பார்த்த வேளையில தான் ஒரு வன்முறை கும்பல் ஒன்று அவர் மீது வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டு விட்டு மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற சமயத்துல சத்தம் கேட்டு மனைவியும் வெளியே வந்து பார்த்திருக்கின்றார். வெளியே வந்து பார்க்கின்ற பொழுது அவரை வந்து வாழ்முனையிலே அச்சுறுத்தியவாறு அவர்களிடம் இருந்த நகைகளை பறித்து கொண்டு அந்த கும்பல் அங்கிருந்து சென்றிருக்கின்றது. அதன் பின்னராக வெட்டுக்காயங்களுக்கு உள்ளாகி படுகாயமடைந்த குறிப்பிட்ட இந்த குடும்பஸ்தரை வைத்தியசாலையில் அனுமதித்து சிகிச்சை அளித்துக் கொண்டு வந்திருந்த நேரத்துல ஒரு சில நாட்களிலேயே அவர் சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்திருக்கின்றார். ஆனால் அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் போலீசார், அதாவது வல்வெட்டித்துறை போலீசாரும் உடனடியாகவே குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். அந்த விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ஜூன் மாதம் நடந்திருந்தாலும் விசாரணைகள் வந்து ஒரு சில மாதங்களாகவே சென்று கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில தான் அந்த விசாரணையில இருந்து என்ன தெரிய வந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த கொலை சம்பவம், குடும்பஸ்தரினுடைய கொலை சம்பவம் நகைகளுக்காகத்தான் நடந்தது என்று சொல்லி திசை மாற்றுவதற்காகத்தான் அந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றதாக, அதாவது அந்த குடும்பஸ்தர் கொலை செய் குடும்பஸ்தரை கொலை செய்வதுதான் நோக்கமாக இருந்திருக்கின்றது. ஆனால் வெறுமனே எந்த ஒரு சம்பவமும் நடக்காமல் கொலை செய்துவிட்டு சென்றால் அது அவரை திட்டமிட்டு கொலை செய்தார்கள் அப்படின்னு சொல்லி தெரிய வந்துவிடும் என்பதற்காக இது ஒரு கொள்ளை சம்பவமாக மாற்றி அதன் போது அவர் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி கொண்டு வருவதற்காகவே இந்த கொள்ளை சம்பவம் நடைபெற்றதாக போலீசாரினுடைய விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருக்கின்றது. அதன் பின்னராகத்தான் அவருடைய மனைவி வந்து மனைவியை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளினூடாக அவருக்கு உதவி புரிந்ததாக ஒரு இளைஞனையும் தற்பொழுது போலீசார் கைது செய்து அவர்கள் இருவருக்கு இருவருக்குமான விசாரணைகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு சம்பவம் வந்து பெரிய ஒரு, அதாவது ஜூன் மாதம் நடைபெற்றிருந்தாலும் தற்பொழுது மனைவி கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரு விடயம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றார் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு வன்முறை கும்பலை ஏவி விட்டு தன்னுடைய கணவனையே கொலை செய்கின்ற அளவுக்கு முயன்றிருக்கின்றார்கள் என்கின்ற பொழுது இன்றைய காலத்து சமூகத்துல வந்து ஒருத்தருடைய மனநிலையும் எவ்வாறு இருக்கின்றது என்றதை நினைக்கின்ற பொழுது நிச்சயமாகவே அச்சத்தை ஏற்படுத்துகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது இரண்டாவது செய்தியை பற்றிய விரிவான தகவல்களை பார்க்கலாம். அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு இளம் பட்டதாரி இளம் தாய் ஒருவர், அதாவது மரியதாஸ் சிந்துயா எனப்படுகின்ற ஒரு தாய் ஒருவர் மா மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனையில உயிரிழந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். குறிப்பிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி அன்று இந்த தாய்க்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று, முதலாவது குழந்தையாக ஒரு ஆண் குழந்தை ஒன்று குறிப்பிட்ட மருத்துவமனையில பிறந்திருக்கின்றது. அதன் பின்னராக பதினோராம் தேதியே குறிப்பிட்ட தாயும் குழந்தையும் நலமாகவே வீட்டுக்கு திரும்பி இருக்கின்றார்கள். அதன் பின்னராக அவருக்கு வந்து தையல் பிரிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி பதினோராம் தேதி அளவில், அதாவது அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து ஏழு நாட்களின் பின்னராக அவருக்கு தையல் பிரிக்க வேண்டும் என்று சொல்லி கூறியதனால முருங்கன் வைத்தியசாலைக்கு சென்று அந்த ஏழு நாட்கள் என்கின்ற அடிப்படையில் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏழு நாட்களின் பின்னராக கடந்த பதினாறாம் தேதி முருங்கன் வைத்தியசாலைக்கு சென்று அவருக்கு அவருக்கு வந்து தையல் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. தையல் பிரிக்கப்பட்டு மீண்டுமாக வீட்டுக்கு கொண்டு வந்து இந்த காலப்பகுதிகளில் எல்லாமே அவரினுடைய தாயார் தான் அவரை வந்து பார்த்து வந்திருக்கின்றார். அதன் பிறகாக வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டதும் ஒரு சில நாட்கள் தாயார் தன்னுடைய வீட்டுக்கு சென்று விட்டு செல்கின்ற அந்த ஒரு நேர பொழுதுல குறிப்பிட்ட இந்த பெண்ணுக்கு, அதாவது மரியதாஸ் சிந்துயா எனப்படுகின்ற பெண்ணுக்கு வந்து குருதிப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. குருதிப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து உடனடியாகவே நோயாளர் காவு வண்டியினூடாக அவரை வைத்தியசாலையில் அனுமதித்த பொழுதும் அவருக்கு உடனடியாக எல்லா பதிவுகளும் மேற்கொண்டு அவரை வந்து விடுதியிலே தங்க வைத்திருக்கின்றார்கள். அதன் பின்னராக அதிகாலை அடுத்த நாள் காலை வேளையில வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள அவர் வந்து முற்றுமுழுதாக சுயநினைவை இழந்து இழந்து விடுகின்றார் அதிகளவு இரத்தப்போக்கின் காரணமாக. இதன் பின்னராக அவரை உடனடியாகவே அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றி எடுத்தாலும் கூட நண்பகல் பதினோரு மணி அளவில் அவர் வந்து உயிரிழந்து விட்டார். ஆகவே இந்த ஒரு சம்பவம் நீங்கள் அனைவருமே கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான். இப்பொழுது இந்த விடயத்தை நான் உங்களுக்கு கூறுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அதன் பின்னராக அவருடைய தாயார் வந்து அந்த வைத்தியசாலை வைத்தியர்களினுடைய கவனக்குறைவு தான் என்னுடைய மகளினுடைய இந்த உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி குற்றம் சாடியிருந்தார். இது தொடர்பாக வைத்தியர் அர்ஜுனா பற்றி நீங்கள் அனைவருமே அறிந்த ஒரு விடயம்தான். அவர் வந்து இதனை பற்றி உடனடியாகவே தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவு ஒன்றையும் போட்டிருந்தார். அதன் பின்னராக இன்றைய தினம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது மன்னார் மாவட்டத்துக்கு சென்று கொண்டிருக்கிறதாக அவருடைய பதிவுகள்ல இருந்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட அந்த உயிரிழந்த பெண்ணினுடைய கணவருடனும் தான் உரையாடி இருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார். அதே சமயம் அந்த அது தொடர்பான அந்த உயிரிழந்த பெண்ணினுடைய ஆவணங்கள் தொடர்பான அந்த விடயங்கள்ல திட்டமிட்டு அவற்றை அழிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாகவும், குறிப்பிட்ட ஆதாரங்களை அழிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாகவும் அவர் தன்னுடைய பதிவுகளிலே பதிவிட்டிருக்கின்றார். ஆகவே அவர் தற்பொழுது மன்னாருக்கு போய் கொண்டிருக்கின்றார் என்பது வந்து தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உண்மையில் சொல்ல போனால் குறிப்பிட்ட இந்த சிந்துயா எனப்படுகின்ற இளம் பட்டதாரி பெண்ணினுடைய மரணத்துல உண்மையாகவே வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு காரணம் இருந்த அவர்கள் வந்து பொறுப்பாக இருந்தால் அந்த பெண்ணினுடைய உயிரிழப்புக்கு உண்மையிலேயே நீதி கிடைத்தாக வேண்டும். அதே சமயம் குற்றச்சாட்டு யார் மேல் வைக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்களுக்கான தண்டனையும் வழங்கப்பட வேண்டும். ஆகவே டாக்டர் அர்ஜுனா அவர்கள் அங்கு சென்று என்ன விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். உடனடியாக அது பற்றிய தகவல்கள் உங்களுக்கு அறிய வேண்டும் என்றால் ராமநாதன் அர்ஜுனா எனப்படுகின்ற அவர்களுடைய முகப்புத்தக முகவரியினூடாக நீங்கள் அனைத்து தகவல்களையுமே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இவை இரண்டு தான் இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்த செய்திகள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கருத்து பகிர்வுல பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.